Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம்.
பெங்களூர்ல இருந்து சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஜாபுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெங்களூர் இன்ஃபென்டரி சாலை. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஜாபுக்கு உங்ககிட்ட இருக்க வேண்டிய திறன் சந்தை ஆராய்ச்சி மற்றும் வாடிக்கையாளர்களை சந்தித்தல், விற்பனை ஆர்டர்களை உருவாக்குதல், SO கோப்புகள் தயாரித்தல் மற்றும் கண்காணிப்பு தாள்கள் தயாரித்தல், விற்பனைக்கு பிறகு ஆவணங்களுக்காக பின்தொடருதல். இந்த தகுதி உங்ககிட்ட இருந்தால் போஸ்டில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட சிவியை அனுப்பி வைங்க. மேலும் பெங்களூரில் வேலை தேடும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த ஜொப்பை பற்றி தகவல்களை பெற போஸ்டரில் தெரிகிற எண்ணுக்கு கால் பண்ணி ஜொப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜொப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.